بسم الله الرحمن الرحيم. ومن يشفع شفاعة حسنة يكن له نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها وكان الله على كل شيء مقيتا. இந்த இடத்துல அல்லாஹ் தாலா மனித வாழ்வுக்கு தேவையான, ஒரு கூட்டு சமுதாயத்துக்கு தேவையான ஒரு முக்கிய செய்தியை நமக்கு தெரியப்படுத்துகிறான். யார் நல்ல முறையில் சிபாரிசு செய்கிறார்களோ நற்காரியங்களுக்காக, எகுல்லஹு நசீபும் மின்ஹா, அந்த நற்காரியத்துடைய ஒரு பகுதி கூலி இவருக்கும் கிடைக்கும். அமையஸ்வ ஷஃபாத்தன் செய்யத்தன், யார் ஒரு தீய சிபாரிசை செய்கிறார்களோ எகுல்லஹு கிஃபுலும் மின்ஹா, அந்த பாவத்திலிருந்தும் ஒரு பகுதி இவருக்கும் கிடைக்கும். வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முகீதா, அல்லாஹ் ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறார். எனவே முகீத் என்ற பெயர் இருக்க, முக்ததிர் சக்தியுடையவன், ஆற்றலுடையவன், வல்லமையுடையவன் என்ற அர்த்தமும் குறிக்கும். இன்னொரு அர்த்தம் உணவளிப்பவன். கூத்துனா உணவு, முகீத்னா உணவளிப்பவன் என்ற அர்த்தமும் இருக்கு. இப்போ உமையஸ்வ ஷஃபாத்தன் ஹசனத்தன், நல்ல முறையில் சிபாரிசு செய்யக்கூடியவர்கள் அப்படின்னா அதிகாரிகளிடத்திலோ அல்லது அரசாங்க உயர்ந்த அந்தஸ்தில் உடையவர்களிடத்திலோ பணக்காரரிடத்திலோ ஏதோ ஒரு நல்ல செயலுக்காக வேண்டி நண்பனுக்காக சிபாரிசு செய்யறதற்கு அது பல்லாண்டுகள் ஏதிக்காகவும் பள்ளிவாசல உட்காரதை விட மேலானது. சிபாரிசுனா போய் ஒரு நல்ல வேலை கொடுங்க, இவர் வேலைக்கு சேர்த்துக்கிங்க அப்படின்னு சொல்றது, அல்லது இவர் வந்து நீங்க கல்யாணம் காட்சிங்கிறாரு, ஏழை மனுஷன் உதவி செய்யுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட போய் சொல்றது. இந்த மாதிரி பிறரை நற்காரியங்களின் பக்கம் தூண்டுதல், அவர்களுக்காக சிபாரிசு செய்யுதல். ஒரு ஏழை மனிதர் போய் ஒரு பணக்காரர்கிட்ட உதவி கேட்டார்னா, முன்பின் தெரியாம அவங்க போய் கேட்டார்னா அவர் ஏதோ பத்து ரூபா கொடுத்து அமுச்சு விட்டுறாரு. கல்யாணத்துக்கும் போய் கேட்பாரு, பத்து ரூபா கொடுத்து அமுச்சுடுவார். இதே உன்னுடைய நண்பராக இருக்கிற பணக்காரர், இந்த ஏழை மனிதர் உன் வீட்டு அருகில் உள்ளவர் தான், நல்லா தெரிஞ்சவர் தான். இப்போ நீ சொன்னேன்னு வச்சுக்கோ, இவர் ரொம்ப நல்ல மனுஷன், கல்யாணம் வச்சிருக்கிறாரு, பத்து பவுன் நகை தேவைப்படுது, ஏறத்தாழ ஒன்றரை லட்ச ரூபா ஆகுது, நீங்கள் எதாவது கொடுங்க, ஆளு கொஞ்சமாக போட்டு கல்யாணம் முடிச்சு தருவோம், நான் ஒரு ஐம்பது ரூபா போடலான்னு இருக்கேன். சரி இப்போ நான் ஒரு ஐம்பது ரூபா போடுறேன்ப்பா, ஐம்பதாயிரம் ரூபா, நீ ஒரு ஐம்பதாயிரம் ரூபா, அவர் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டு இன்னொரு மனிதருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டு கல்யாணம் முடிச்சு வச்சிடுறாங்க. இப்போ அது அவரு போய் கேட்டால் பத்து ரூபா காசு கொடுத்து அனுப்பிச்சிடுவார், நீ சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபா காசு வரும். அதனால நல்ல முறையில் சிபாரிசு செய்யறதை உங்களுக்கு பழக்கமாக ஆக்கிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பழக்கமாகவே ஆக்கியிருந்தார்கள், யாருக்கும் சிபாரிசு செய்யறது. ஏழை ஜனங்களுக்கு தங்களுக்கு பிடிக்காத நபர்கள்ட்டையும் போய் சிபாரிசு செய்வாங்க. அபூ ஜஹல் ஒரு தடவை ஒருத்தர்ட்ட கா காசை வாங்கிட்டு திருப்பி தரல, அவர் போய் கேட்டார், கொடுக்கல. அவர் போய் கேட்டார், தலைவராக இருக்கார் அவர், மென்மையாக கேட்க முடியும், அண்ணே நம்ம காசு தரணும் தான் ஞாபகத்தை வச்சுக்கங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஐயா சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு ஏமாத்துறியா அப்படின்னு கேட்க முடியுமா போய் தலைவர்கிட்ட போய்? அதனால சொல்லி சொல்லி பார்க்க காசு வர்ற மாதிரி தெரியல, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் எங்கேப்பா போயிருது அப்படின்றாரு பாட்டு. அவர் ரசூலோட தான் அழுகுறாரு, யார் ரசூலா ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறேன், காசை காசை வாங்கிட்டு தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு. உடனே எஜமா துண்டை வாரி தோல்ல போட்டு கிளம்பிட்டாங்க. சார் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ரசூல்லா வராங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டாங்கன்னு செய்தி அபூஜலுக்கு முந்தைய போயிருச்சு. வரட்டும் இரு, தோலை உரிக்கிறேன் அப்படியா இப்படியா நான் அவன் பாட்டுக்கு காட்டி கத்திரிக்கிறான், என்கிட்ட வராரோ அப்படின்னு. ரசூல் ஸல்லல்லாஹு கிட்ட வந்தாங்க. வந்த உடனே ஐயா வாரி சுருட்டி பதறி எந்திரிச்சு ஓடி போய் வரவேற்று வாங்க வாங்க வாங்கோ வாங்கோ, குனிஞ்ச தலை நிமிராம ஒரு கூலியே வரவேற்று கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு சாயாவா பிஸ்கட்டா ஹார்லிக்ஸா போன் விட்டாவா என்ன வேணும் கொஞ்சமா கடை கொடுங்க அது கொடுங்க, எல்லாம் உட்காந்து எந்திரி எந்திரி ஆ டூசு ஊடே அலங்கோலம் பண்ணி எல்லாத்தையும் எல்லாம் வரவேற்று ஒன்றும் எல்லாம் விசேஷமாக கொடுத்து, இதுக்கு நீங்கள் சொல்லி விட்டுருக்கலாம்ல சர்க்கார், தாங்க வந்தீங்க, இவ்வளோ சிரமம் தாங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு காசை கொண்டு மூட்டையை கையில் கொடுத்து ஆ அமுச்சு வச்சுவிட்டு எஜமா போன வாசல் வரைக்கும் வந்து தெரு வரைக்கும் வந்து வழி அமுச்சுலாம் வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து அப்பாடான்னு உட்காந்தான். என்னயா அது இப்போ வர்றதுக்கு முன்னாடி டாசு பூசுண்ட இந்தா கிழிச்சு போடுவோம், இந்தா செஞ்சிருவோம், இதா செஞ்சிருவோம்ட, இந்த ஆடு ஆடுற என்னமோ வேலைக்காரன் ஆடுற மாதிரி அப்படின்னாங்க. ஏண்டா நான் பார்த்த காட்சி நீங்க பார்த்துருந்தீங்க அங்கனே செத்து போயிடுப்பீங்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு சிங்கம் வந்துகிட்டு இருக்கா, ஜி ரெண்டு சிங்கம் வருது ரெண்டு பக்கமும் ரசூல்லா கிட்ட, அதனால நான் என்ன செய்ய முடியும் சொல்லு? என்ன பாய், நான் ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று பேசினா அசிங்கமா போயிடும் அது. ஏன் சிங்கம்லாம் கூட வருது, அப்புறம் என்னை அசிங்கம் பண்ணி விட்டுரும் அது, வேணாப்பா மடி அப்படின்ட்டு நான் ஆடினேன்டா. இந்த மாதிரி பெருமாள் சொல்ல எல்லாத்தையும் போய் சிபாரிசு செய்வாங்க. இன்னும் சொல்லுவாங்க, உங்களில் யாருக்கும் தேவையுடையவர் இருந்தால் என்கிட்ட வந்து சிபாரிசு செய்யுங்க, தங்களிடத்துல வந்து சிபாரிசு செய்ய சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி யார் சொல்லுவா?
நல்ல உண்மையிலேயே தேவையுடையவர் இருந்தார்கள் என்றால் என்கிட்ட வந்து சொல்லுங்க. அவர் சொல்ல வைக்கப்படலாம், அவரை சொல்ல கூச்சமா நினைக்கலாம், நீங்க வந்து என்கிட்ட சொல்லுங்க என்று தன்னுடைய தோழர்களுக்கும் உத்தரவிட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாதிரி யாரா ஏழை ஜனங்களா இருந்தாங்க சரி, உன்னால் என்ன முடியுமோ, அவர்களுக்கு அவர்களுக்கு என்ன தேவை உன்னால் செய்ய முடியுமோ அந்த அளவு தேவைகளை நீ நிறைவேற்றி கொடுக்க உன்னால் முடிந்த அளவு பாடுபடுவது மனித தன்மைக்கு அது மிகவும் பொருத்தமானது. அப்போ ஹொமன் அதே ஒரு குர்ஆன் நல்லா சொல்றான், வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன். காபிர்களுக்கு நரக தண்டனைக்கு ஒரு காரணம் ஏ வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுடைய உணவுக்கு அவர்கள் தூண்டவில்லை என்று அல்லாஹ் சொல்றான். ஏழைகளுக்கு உணவளிப்பதின் பக்கம் அவர்கள் தூண்டவில்லை, இதுக்கும் தண்டனைக்கு ஒரு காரணமா சொல்றாங்க. அப்ப மற்றவங்களை தூண்டதும் பெரிய தப்புன்னு தெரியுது. அவை அல்லா பல்லா துக்ரிமுல் யதீம் வலா தஹாம்பூன் அலா தஆமில் மிஸ்கீன். நீங்க யதீம்களை சங்கை செய்வதும் இல்லை, மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கும்படி பிறரை தூண்டுவதும் இல்லை. ரெண்டுமே தப்பு. நீங்களும் உங்களுக்கு முடிஞ்சதை கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, அடுத்தவர்களையும் தூண்டணும். ஏய், ஒருத்தன் வாழ்நாள்லாம் தர்மம் செஞ்சான், கியாமத் தண்டனை இருக்குது அவனுக்கு, அடுத்த ஆளை தூண்டாவிட்டால். நான் தர்மம் செஞ்சுட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்த ஆள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் நம்ம அடுத்த ஆள் போய் சொல்லணும்னு எனக்கு வெக்கமா இருந்துச்சு. ஆனால் என்ன வெக்கமா இருக்கு? ரசூல்லாவே போனால் உனக்கு என்னோட வெக்கம்? பெருமானாரே இவருக்கு நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன், உங்களால் முடிஞ்ச யாரும் கொடுங்க. ஏதோ இந்த நம்பர் வந்திருக்கிறாங்க, யாரோ உங்களால் தெரிஞ்ச உங்களால் முடியுமா யாருக்காவது கொடுங்க. ஒரு கூட்டம் வந்து பெருமாட்ட ஆடைகளே இல்லாமல் இருந்தாங்க, அவங்களாம் யாரும் இல்லை, கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸுக்கு தான் இருந்துச்சு. உங்களால் முடிஞ்ச யாரும் கொடுங்க அப்படின்னாங்க. யாரும் கொடுக்குற மாதிரி தெரியல. திரும்ப சொன்னாங்க, இது ரொம்ப ஏழையாக இருக்கிறாங்க, உங்களில் யாரும் வசதி உள்ளவங்க இருந்தால் ஏதாவது ஆடைகளை வந்தால் கொண்டு கொடுங்க, இல்லை வேறு எதுவும் சாமான் இருந்தால் கொண்டு கொடுங்க. எல்லாம் சும்மா உட்காந்தாங்க. மூணாவது தடவையும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நபர் எந்திரிச்சு போனார், இவர் பொட்டலம் கொண்டு வந்து வச்சார். அடுத்த நபர் எந்திரிச்சு போனார், அவர் ஒரு டப்பா கொண்டு வச்சார். இன்னொரு போனார், ஒரு ட்ரெஸ்ஸு கொண்டு வச்சார். அப்புறம் போனார். இப்படி வரிசையாக எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஒரு குவியலாக குவிஞ்சிருச்சு பெருமானார் முன்னாடி. பெருமானோட முகம் அப்படியே மலர்ந்துருச்சு. இது முதல்ல ஆரம்பிச்சு வச்சது யாரு அப்படின்னு கேட்டா, இந்த நபர் தான் யார சொல்லா. மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. நல்ல பழக்கத்தை யார் முதல்ல துவங்கி வச்சாங்களோ அவங்களுக்கு அந்த கூலியும் கிடைக்கும், யாரெல்லாம் அதன்படி அமல் செஞ்சாங்களோ எல்லா கூலியும் சேர்த்து கிடைக்கும்ட்டாங்க சொல்லலாம்.
ஓ அந்த மாதிரி மற்றவர்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்வது நம்ம பழக்கமாக வைக்கணும். நாமளும் கொடுக்கணும். நீ பத்து பைசா கொடுக்காம அடுத்தவங்கள்ட்ட சிபாரிசு செஞ்சே வாழ்க்கையை ஓட்டக்கூடாது. நானும் முடிஞ்ச அளவுக்கு கொடு. நீ ஏழையா இருந்த, ஆனால் சில நேரம் ஏழையா இருப்பாங்க, ஆனால் அவங்க சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். வெளியாசு இமாமா இருப்பார், அவரே வசதி வாய்ப்பு இல்லைங்க, பத்து பைசா கொடுக்க முடியாது அவர் குமர்காருக்கு. ஆனால் அவர் பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். ஜி அவர் பணக்காரன்னா அவரை மதிப்பாங்க அவருடைய இமாமுங்கிற அந்தஸ்தில். இப்போ அவர் போய் சொல்றாரு, இவர் ஒரு ஏழை நபர், இவருக்கு ஏதாவது நீங்கள் செய்யறது செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். ஒரு இமாம் இருந்தார், தெரிஞ்ச நமக்கு, இந்த மாயவரம் தாலுக்காவில் தான் உள்ள ஒரு இமாம், ஒரு இமாம். அவர் சம்பளமே ஐயாயிரம் ரூபா. அல்ல அவர் நாவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மதிப்பு வச்சிருந்தோம். அல்லா சொல்லிட்டான் யாராவது உண்மையிலே ஏழைகள் வந்துட்டாங்கன்னா அவர் விசாரிச்சு தெரிஞ்சுக்குவார், குமர்காரினா அல்லது உண்மை உண்மையானது இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு சும்மா சொல்லுவார். நல்ல பெரிய பள்ளிவாசல் பாருமா, நம்ம நம்ம தேடி வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யறது நம்ம மேலே கடமையாயிடுச்சு. நம்ம கொடுக்குற காசை கொண்டு அவங்க தேவை பரிபூர்ணமாக பூர்த்தி ஆகாது. இருப்பினும் அந்த தேவையில் ஒரு பகுதியை நாம் பங்கெடுத்து கொண்டதுக்காக அல்லாஹ் ஜல்லஷானத்தால நமக்கு பரிபூர்ணமாக, அதாவது முழு தேவையை நடத்தி வச்சா என்ன சவாபோ அது அல்லாஹ் கொடுத்துருவோம். அதனால உங்களால் முடிஞ்ச அளவு உச்சகட்டமாக எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுங்க ஒவ்வொருத்தரும் அப்படின்னு சொல்லி பயன் செய்வார். அழகா பயன் செஞ்சால் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சேர்ந்துடும் சில நேரங்களில். அவர் சம்பளம் ஐயாயிரம் ரூபா தான் மாதம் எல்லாம். ஒவ்வொரு ஜும்மாலையும் பத்தாயிரம் திரட்டிடுறாரு. யாருக்கு? ஏழைகளுக்கு. அப்படி ஒரு நபர் இருந்தார். அந்த மாதிரி அல்லாஹத்துல சிலருடைய நாவுல ஒரு பறக்கத்து வச்சிருக்கான்னு வைங்களேன். சாதாரண அப்பாவியமாக தான் இருப்பாங்க அவங்க, அவங்க வாழ்க்கையை ஓட்டுவாங்க, அவங்க சொல்லுக்கு ஒரு பறக்கத்து இருக்கு. அப்போ ஏதாவது சிபாரிசு செய்ய அந்த மாதிரி ஜனங்களுக்கு, ஏழைகள் வரக்கூடியவர்களுக்கு. ஷஃபாஅத்தன் ஹசனத்தன் யகுல்லஹு நசீபும் மின்ஹா, அதிலிருந்து அவருக்கும் அந்த பங்கு கிடைக்கும். ஷஃபாஅத்தன் சய்யிஅத்தன், யார் தீய ஷஃபாஅத்தை செய்கிறார்களோ, தீய ஷஃபாஅத் என்ன பை, ஒன்று நல்ல காரியத்தை லஞ்சம் வாங்கி சொல்றது. நூறுலாக்கு வேலை கொடுக்க சொல்லி ஒன் என் பேர் முதலாளி இப்ராஹிம் பை, உன் கம்பெனி நூறுலாக்கு வேலை கொடுங்க, சரி கொடுக்குறாங்க, சேர்த்துட்டாரு நான் சொன்னதுக்காண்டி. இல்லை ரெண்டு மாதம் சம்பளத்துங்க தட்டு, ஒரு பத்தாயிரம் தட்டு அப்படிங்கிறது. ஜி அதாவது லஞ்சம் வாங்கி கொண்டு அல்லது பேரும் புகழுக்காக வேண்டி அல்லது தீய ஷஃபாத்துன்னு சொன்னா அந்த ஆளை போட்டு தள்ளு அப்படிங்கிறது விட்டு போய் போகிற போக்கு சரியில்லை வச்சிருக்கிற நீ அப்படின்னு இப்ராஹிம் பேட்டை போய் நூறு லாபத்து இல்லை அதெல்லாம் போட்டு கொடுத்து அவரை நீ வேலையை விட்டு நீக்கியிருப்பா அவரை அப்படிங்கிறது. அவரை என்ன வேலை விட்டு நீக்கிட்டார். இப்போ இதெல்லாம் தீய ஷஃபாத், ஒருவருக்கு தீங்கு தரும்படி யாரெல்லாம் தீங்கு செய்யும்படி பரிந்துரை செய்கிறார்களோ. சரி, பரிந்துரை என்பதே ஷஃபாத் என்பதே நல்லது செய்யும்படி பரிந்துரை செஞ்சதான் ஷஃபாத்துன்னு பேர்.
தீயது செய்யும்படி செஞ்சால் அது பேர் ஷஃபாஅத் இல்லை. இன்னும் அந்த வார்த்தை அங்கே வந்ததுனால அதுக்கு தோதுவா இந்த வார்த்தை இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கு. யார் தூண்டுகிறார்களோ அர்த்தம், யார் பிறரை தீயது செய்யும்படி தூண்டுகிறார்களோ அப்படின்னு வரணும். அந்த வார்த்தையை இங்கே போடப்பட்டிருக்கு. ஒமை யஷ்ஃப ஷஃபாஅத்தன் சய்யிஅத்தன், தீய காரியம் செய்யும்படி யாரை யார் தூண்டுகிறார்களோ, யகுன் லஹு கிஃப்லும் மின்ஹா, அவரின் ஒரு பங்கு அவருக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும்படி மூன்றாவது நபரை தூண்டுதல். வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முஹீதா, அல்லாஹ் ஒவ்வொரு காரியத்தையும் கணக்கிடக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப நீ ஷஃபாஅத்து செஞ்ச நேரம் தான் அவர் நல்ல காரியம் செஞ்சார், இன்னும் செஞ்சிருக்க மாட்டார். அல்லாஹ் உனக்கும் அதே அளவு கூலியை கொடுத்துட்றான். முதல் சொன்ன ஹதீஸ்ல வருதே, அது ஷஃபாத்தே செய்யல, ஆனா இவருடைய செயலே ஷஃபாத் செய்யற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து இவர் எந்திரிச்சு போய் முதல்ல காசு பணம் ஒன்று கொடுத்தார், உடனே அதை பார்த்து நாலு பேர் மற்றவங்க கொடுத்தாங்க. அதனால இவருடைய செயல் மற்றவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டுவதாக அமைந்த காரணத்தினால், இதை பார்த்து நான் பல பேர் சென்ற காரணத்தினால் அதுவும் அல்லாட்ட மாபெரும் கூலிக்குரியதாயிருச்சு. சரிங்களா? வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முகீதா, ஒரு வஸ்தையும் அல்லாஹ் தஆலா தன் சக்திக்குள் அடக்கி வைத்திருக்கக்கூடியவனாக இருக்கிறான். எல்லாமே அவன் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. எனவே அவன் சொன்ன நான் அவன் உனக்கு கொடுத்த அந்த வசதி வாய்ப்புகளை, உன் நாவன்மை அல்லது உன் செல்வாக்கு இவைகளை பயன்படுத்தி எந்த அளவு மற்ற மக்களுக்கு நீ நல்லது செய்ய முடியுமோ அந்த அளவு உதவி செய். அதுக்காக பின்தங்காத, ஐயையே நானும் சொல்ல மாட்டேங்க அப்படின்னு பின்தங்காத. இப்போ முடிஞ்ச அதனால கேவலம் அல்ல. ஒரு பணக்காரனுடைய வாசலுக்கு உனக்காக கேட்டால் தான் கேவலம், அடுத்தவர்களுக்காக வேண்டி கேட்டால் அது கேவலம் அல்ல. மதரசாவுக்காண்டி கேட்டால் கேவலம் இல்லை, பள்ளிவாசலுக்காண்டி கேட்டால் கேவலம் இல்லை. அதுக்காக பொதுமக்களுடைய நற்காரியங்களுக்காக பாருங்க, இந்த நபர் கல்யாணம் உதவி செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஏழை மனுஷன்தான், ஆனா வசூல் பண்ணிய இது வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது கல்யாணம் பண்ணி வச்சார். அவங்க சுற்று வட்டாரங்க யாரும் ஏழைகள் இருக்காங்கன்னா உடனே சும்மா போயிருக்காம, நீங்க பொண்ணு மா நீங்க மாப்பிள்ளை பாருங்க, பொருத்தமா கல்யாணம் மாப்பிள்ளை அமைச்சு பத்திரிக்கை போடுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிடுவார். அவங்க போட்டுருவாங்க. மாப்பிள்ளையை பார்த்து நகையை பேசி காசை பேசி எல்லாத்தையும் பேசி நிக்காக ஏற்பாடு செஞ்சிருவாங்க, பத்திரிக்கை போட்டுருவாங்க. பத்திரிக்கையில வாங்கிக்குவார். வாங்கிட்டு ஊர் ஊரா வணிகர்கள் சங்கம் கடை கடையா ஏறி இறங்குவாருப்பா. இவர் பேசாம வீட்டுல உட்காந்துருக்கலாம், வசதி வாய்ப்பு இருக்கு, பெரிய வீடு இருக்குது, பங்களா இருக்கு, பெரிய ஊருக்கு உட்காந்துருக்கலாம்.
புரிஞ்சா? வசதி வாய்ப்புன்னு சொன்னால் பிள்ளைங்க சம்பாதிக்கிறாங்க, கவனிச்சுக்கிறாங்க. இவருக்கு வந்து வருமானம் இல்லை, பிள்ளைங்க சம்பாதிக்கிறாங்க, கவனிச்சுக்கிறாங்க. இவரு காசு போட முடியாதுன்னு வச்சுக்கோங்க, அந்த சூழ்நிலை இருக்காரு பங்களா இருக்கு. ஆனால் இவர் போய் பல பேர்கிட்ட காசு திரட்டி ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் திரட்டிடுறாரு. உடனே வந்து ஜாம் ஜாம் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. இவர் நியாயமாக தான் செய்றாரு. இவர் கமிஷன் எடுத்துக்கிறது இல்லை, அதை கொண்டு இவர் லாபத்தை சம்பாதிக்கிறது, இவர் தொழிலாக செய்யலை, ஒரு சேவையாக செய்யறாரு. மக்களுக்கு வந்து நல்லா விளங்கிடுச்சு. அதனால கட்டாயமாக இவர் போன கண்ணியப்படுத்தி உங்களை வீட்டில் கூட்டு உட்கார வச்சு சாயா கொடுத்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தாங்க கொடுத்துட்றாங்க கீழே. ஏன்னா விளங்கிருச்சு மக்களுக்கு மத்தியில். ஏன்னா வந்து சொல்கிறாங்கல்ல, இப்போ நாலஞ்சு பேர் கல்யாணம் பண்ணி வச்சோன்னே இவர் வந்து அப்படியே கொண்டு வந்து காசு வாங்கின காசாக கொடுத்து, இவர் வருமானம் வந்துச்சுமா இவ்வளோ கொடுத்துட்டேம்மா உங்ககிட்ட, நான் காசு எடுத்துக்கலாமா அப்படின்னு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டாரு எல்லாத்தையுமே. இல்லை இவர் மட்டும் இல்லைன்னா என் பிள்ளை கல்யாணம் இருக்காது அப்படின்னு அந்த செய்தி நாலு பேர்ட்டு பரவ தானே செய்யும். நான் கல்யாணம் முடிச்ச ஆணும் பெண்களை சொல்லத்தானே செய்வாங்க. அந்த விசுவாசத்தினால இவர் போன உடனே மக்கள் கடைக்கு போனாலும் வரவேற்று டீ கொடுத்து வெறும் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரமோ அவங்க பேருக்கு உள்ளது எழுதி பேர் கொடுத்து நோட்டில் நோட்டை போட்டுருவாரு. அந்த நோட்டில் அவங்க பேரை எழுதி அது கீழே அவங்க காசு எழுதிடணும். மொத்த காசு கூட்டி கொண்டு கொடுத்துறாரு, கையில் கொடுத்துட்றாரு. போக்குவரத்து காசு கூட இது தனியாக இவர் காசு தான் அது. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சேவை. இன்றைக்கி ஹேட்டா இருக்கார் அவரு, ஒரு முப்பது நாற்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. ஆச்சுங்களா? அது மாதிரி நல்ல காரியங்கள் அதெல்லாம் செய்யணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். உன்னால எவன் வாழ்ந்தான், இத்தனை பேர் கை காட்ட முடியுமோ நாள இன்னைக்கு நூருல்லா பாயால இன்னைக்கு என் வாழ்க்கை சிறப்படைந்தது அப்படின்னு சாரும் சொல்லக்கூடிய இருக்கிறாங்களா துனியால? இன்னைக்கு இப்ராஹிம் பாயால என் வாழ்க்கை உயர்வடைந்தது சொல்லக்கூடிய துனியாவில் இருக்கிறாங்களா? இருக்கணும். அந்த மாதிரி சாதாரண ஒரு குடிசை வீட்டில் பிறந்தவர்கள் எல்லாம் என்று பல லட்சக்கணக்கான பேர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஏழ்மையாக வாழ்ந்தவர்கள் எல்லாம் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தின்னு பேர், இன்ஃபோசிஸ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனி. நீங்கள் அதில் வேலை செய்யக்கூடியவங்க லட்ச லட்சத்துக்கிட்ட இருக்கிறாங்க. அவ்வளோ பேருக்கு அவர் உழைவளி உயர்வளிக்கிறார். போய் எங்கள் பாபாட்ட ஒருத்தர் வந்தார், ஒரு நபர். அவர் பெரிய ஜவுளி கடை வச்சிருக்கிறாரு. அவர் இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க. அவர் நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே முஸ்லீம்கள் தான் வேலை செய்கிறாங்க. எல்லாருக்கும் நாலாயிரம் ஐயாயிரம் நாலாயிரம் சம்பளம். அவர் சொன்னார், ஜவுளி கடையை வச்சுக்கிட்டு கணக்கு வழக்கு பார்த்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஜவுளி கடையை வச்சுக்கிட்டு, அதாவது அன்றாட உனக்கு கணக்கு வழக்கு சரி பார்க்கணும், ஊழியர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களோட கணக்கு வழக்குகள் எத்தனை நாள் வந்தால் எத்தனை நாள் வரல, எத்தனை நாள் லீவு, அவருக்கு சம்பளம் எவ்வளோ, ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் எவ்வளோ, எல்லாம் நாம் கணக்கு பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு, அதே மாதிரி பர்ச்சேஸ் எவ்வளோ, சேல்ஸ் எவ்வளோ, பெரிய எனக்கு தொந்தரவாக இருக்குது. அதனால் நான் இதெல்லாம் இதில் வரக்கூடிய லாபத்தை இன்ஷால்லா நான் வேறு வியாபாரங்களை சம்பாரிச்சிருவேன் வேறு நிலம் வாங்கி விற்கிறது, அல்லது ஹோல்சேலாக அப்படியே லாரி லாரியாக கொண்டு வந்து ஜவுளி இறக்கிறது, அது மாதிரி பல தொழில் எனக்கு தெரியும். பல தொழிலும் செய்கிறாங்க அவங்களும். அதுல எல்லாம் நான் வரத்தானே செய்யுது எனக்கு. அதில் இந்த கவனத்தை அதில் செலவழித்தால் இதை விட ரெண்டு மடங்கு நாலு மடங்கு சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக இதில் ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபா எனக்கு வருதுன்னு சொன்னால், இன்ஷா அல்லாஹ் அதில் இல்லை ஒரு ஒரு மாதத்துக்கு பத்து லட்ச ரூபாய் ஜவுளிகள் லாபம் வருதுன்னு சொன்னால் அதில் இருபது லட்ச ரூபா சம்பாதிச்சிருவேன். ஹோல்சேலாக அப்படியே அப்படியே ஒரு நேரத்து நாலு கோடிக்கு வாங்கி அஞ்சு கோடி விற்றா ஒரு கோடி ரூபாச்சு. இவ்வாறு நான் செய்து விடுவேன். அதனால் எனக்கு அதை அப்படி செய்யுமான்னு எங்கள் பாபாட்ட அனுமதி கேட்டார். அப்போ பாபா சொன்னாங்க, இல்லை வேணாம், இதே செய், இது அதுவும் இருக்கட்டும் இதுவும் செய்யுங்க, அதுவும் இருக்கட்டும் இதுவும் செய்யுங்க. காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் அந்த மாதிரி நிலத்தை வாங்கி விற்றீங்க, அதனால யாருக்காவது பிரயோஜனம் இருக்கா? இல்லை. இப்போ நீங்கள் நூற்றி ஐம்பது பேருக்கு இருக்கு முஸ்லீம்கள், இன்னும் ஐம்பது பேர் காப்பீர்கள், ஏறத்தாழ இரநூறு பேர்களுக்கு உங்களால் அவரோட ஜீவனாம்சம் நடந்துட்டு இருக்கு. நீங்க கடையை மூடிட்டு அவன் மூத்தா போயிடுவான்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் உங்களின் மூலமாக அவர்கள் வாழ்வாதாரங்கள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறானே, மதுஹரே உருவகியத்தை அல்லாஹ் அவங்களை ஆக்கி வச்சிருக்கிறானே. உருவகியத்துன்னு சொன்னா தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அல்லாஹ் தான். அதனுடைய மதுஹர் அது வெளியாகும் ஸ்தானமாக அல்லாஹ் சில பொறுக்கி வச்சிருப்பான். அவங்களுக்கு வந்து எத்தனையோ பேருடைய தேவைகளை பூர்த்தி ஆக்கிட்டு இருப்பான் அல்லாஹ் தாலா. அப்போ அல்லாஹ் அவங்களை மதுஹரே உருவகியத்தை ஆக்கி வச்சிருக்கிறான். அது ஒரு பாக்கியமா நினைங்க, நீங்க அதை வந்து விட்டுறாதீங்க, தொடர்ந்து செய்யுங்கன்னு சொன்னு சந்தோஷமா போயிட்டாரு. இரநூறு பேருடைய வாழ்வாதாரங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறான். அந்த சந்தோஷமா இருக்கீங்க நீங்க. இப்போ அந்த இரநூறு பேர்த்துல யாருக்காவது திடீர்னு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் கேஸு, அவங்க குடும்பத்தில் யாருக்காவது ஆப்ரேஷன், திடீர்னு கல்யாணம் காட்சின்னு சொன்னா ஒரு ஜக்காத்து காசு கொடுத்து உதவி செய்கிறார். ரொம்ப மாதம் நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா திடீர்னு உதவி செய்கிறாங்க. ஆப்ரேஷன் ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சுன்னு சொன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்துறாரு அவங்களுக்கு. ஜக்காத்து வந்து கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி. கல்யாணம் அவங்க ஊர் குடும்பத்தில் யாருக்காவது நிக்காஹா நான் ஒரு லட்ச ரூபா நான் அஞ்சு பத்து பணம் நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி காசு தர்றாரு. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பழக்கங்கள் மட்டுமின்றி இதனால் பல்லாயிரம் மக்கள் ஒரு குடும்பம் வேலை செய்ய இரநூறு பேர், ஒவ்வொருத்தரும் குடும்பத்தை அஞ்சு பேர் இருக்கலாம், பத்து பேர் இருக்கலாம். குடும்பத்தார் அந்த குழந்தை குட்டிங்க எவ்வளோ பேர் கணக்கு போட்டா இன்ட்டு பத்துன்னு வச்சா ரெண்டாயிரம் ஆச்சு இல்லை. அவ்வளோ பேர்களுக்கு அல்லாஹ் ரிஸ்க் அளிக்கிறான் இவர் கையில். அந்த பாக்கியத்தை ஏன் இழக்கணும்? ரொம்ப சந்தோஷமா போயிருச்சு. புரிஞ்சுங்களா? இது ஒரு நல்ல எண்ணம். உங்களால் இந்த உலகிலே வாழ்ந்தவர் யார் என்பதை நீங்க பாருங்க. அல்லாஹ் தாலா அது உங்களுக்கு ரஹமத்துன்னு நினைச்சு. புரிஞ்சுங்களா? உங்க பாக்கியாத்துடைய தலைவராக இருக்காங்க ஹாஷிம் சாப் அவர்கள் தோல் வியாபாரம், தோல் வியாபாரம் மொத்த மொத்தமா இந்தியாவில் வாங்கி வெளிநாடுகளுக்கு அமிச்சாலே போதும். அவங்க இப்ப எதுவும் வியாபாரம் செய்யாம இப்ப இருக்கிற காசு பணத்தை உட்காந்து அவங்க சாப்பிட்டாலே ஏறத்தாழ அவங்க அவங்க தலைமுறையில் ஒரு இரநூறு முந்நூறு தலைமுறை வரைக்கும் சாப்பிடலாம் போல தெரியுது. அவ்வளோ காசு இருக்குது.
அல்லாஹ் அவ்வளோ கொடுத்துருக்குறான் அவங்களுக்கு காசு பண வசதிகள் வாய்ப்புகள்லாம். ஆனாலும் தோல் வியாபாரம் பண்றாங்க. ஹோல்சேலாக மொத்த மொத்தமாக அமைச்சா பல கோடி வருமானம் இருக்குது அவங்களுக்கு. ஆனால் அந்த ஏன்னா அந்த வேலூர் மாவட்டம் குடியாத்தம், ராணிப்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர் சைடுகளில் ஏழைகள் ஜனங்க அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்களுடைய வேலையே பீடி சுற்றுறதாங்க. ஒன்று காரில் சுற்றுவாங்க, அந்த பீடி சுற்றுவாங்க. அந்த மாதிரி தான். ஒன்று இருந்தால் பெரிய கோடி சுற்றுவாங்க இல்லையா? ரொம்ப ஏழை ஜனங்க, குடிசை வீடுகள் நிறையா இருக்குது. அவங்களுக்கு வாழ்வாதாரங்களை உண்டாக்கணும் நல்ல எண்ணத்தில் என்ன பண்ணார் அவரு, தோல் ஃபேக்ட்ரிகளை உண்டு போட்டார். தோல் அதையே வெளிநாட்டுக்கு அப்படியே அனுப்பாமல் அது இங்கே செருப்புகள் செய்கிறது, பூட்ஸு செய்கிறது, தோல் சட்டைகள், தோல் கையுறைகள், தோல் சாக்ஸு, இதெல்லாம் லண்டன் போன்ற குளிர் நாடுகள் அங்கெல்லாம் கடும் குளிரான அந்த மைனஸ் டிகிரி தண்ணியெல்லாம் உறைஞ்சி போயிடும். அப்படியே ஏரிலாம் வந்து இப்படி ஐஸ் கட்டியாயிரும் காஷ்மீர் போன்ற ஊர்கள்லாம். அங்கெல்லாம் தோல் தான் கை உரையெல்லாம், சாக்ஸ்லாம் தோல் தான், சட்டையெல்லாம் தோல் சட்டை தான். அந்த நாடுகளுக்கு அனுப்புறாங்கன்னு இங்கேயே வச்சு அதை தயார் பண்றாரு. எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு கம்பெனிலையும் பத்து பத்து பஸ்ஸு காலையில் பஸ்ஸு வாங்கி வச்சிருக்காரு. காலையில் கிளம்பி போய் எல்லாத்துக்கும் ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெண்களுக்கு வேலை தர்றாரு. சூப்பர்வைசர் தான் ஆண்கள், வேலை செய்கிறவங்க பெண்கள் தான் உங்களுக்கு வேலை கொடுக்குறாரு. அந்த பெண்களை போய் பாதுகாப்பான முறையில் அவங்க வீடுக்கு வா வீட்டு வாசல்லே நிப்பாட்டி பஸ்ஸில் ஏற்றிட்டு வந்து இங்கே அவர்களுக்கு நான் தங்குமிடம் ஏற்பாடு செஞ்சு காலை உணவெல்லாம் ஏற்பாடு செஞ்சு அவங்களை வேலை செஞ்சு காசை கொடுத்து அனுப்புகிறாங்க. ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு கூலி இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. மாதம் எவ்வளோ ஆச்சு? அவங்க ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா ஆச்சு. நல்ல கூலி கொடுக்குறாரு. இப்படியாக எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க? ஏறத்தாழ ஆயிரம் பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் குடியாத்தத்தில் ஒரு இரநூறு பேர், வாணியம்பாடியில் இரநூறு பேர், ராணிப்பேட்டையில் இப்படி ஆயிரம் பேருக்கு ஒரு வேலை கொடுக்குறாராம். அந்தவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி சூப்பர்வைசர் ஒருத்தர் வந்து சொன்னார். அந்த மாதிரி அந்த ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும்னு இருக்கணும். ஆயிரம் குடும்பங்கள் இப்போ அவரை கொண்டு வாழுது உலகத்துல. வேலை செய்யணும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் அந்த அளவுக்கு காசு அல்லாஹ் கொடுத்துருக்குறான். அப்படி மொத்தமாக வியாபாரம் செய்யலாம். இருப்பினும் அல்லாஹ் தாலா இவர்களுக்கு ஒரு வாழ்க்கை ஆதாரம் உண்டாக்கணும். அதுக்குன்னு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எத்தனையோ குடும்பங்கள், ஏழை குடும்பங்கள், இந்த இந்த சின்ன நடுத்தர குடும்பங்கள் அளவுக்கு வந்துருச்சு. அவர்களுக்கு தேவையான உதவி ஏற்பாடுகள்லாம் செய்கிறாரு. அப்போ இந்த மாதிரி உன்னை கொண்டு சிலர் எத்தனை பேர் வாழ்ந்தாங்க என்பதை நீ யோசிக்கணும். உன்னால் பலருக்கு உதவி செய்யணும். உதவி செய்ய முடியாவிட்டால் உன்னால் முடியாவிட்டாலும் தூண்டணும் அடுத்தவங்களை. இவங்களை நீங்கள் மாதிரி வச்சுக்கங்க, இந்த மாதிரி நீங்கள் வேலைக்கு சேர்த்துக்குங்க, இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு மற்றவங்களை தூண்டிக்கிட்டே இருக்கணும். அம்மா யஷ்ப ஷஃபாஅத்தன் செய்யத்தன், யார் ஒரு தீய ஷஃபாஅத்தை செய்கிறார்களோ யகுன் லஹு கிஃபுலும், உமன் நல்ல ஷஃபா செய்கிறாங்களோ அதனுடைய பங்கு அவங்களுக்கு கிடைக்கும். தீய ஷஃபா செஞ்சா அதிலிருந்து ஒரு பங்கு அவங்களுக்கு கிடைக்கும். தீய ஷஃபா தான் அர்த்தம் என்ன பை? லஞ்சம் வாங்குறதுக்காக வேண்டி, ஷஃபாத்துக்காக வேண்டி, அல்லது யாரையும் கெடுதல் செய்வதற்காக வேண்டி தூண்டுதல், பிறகு துரோகம் செய்யும்படி தூண்டுதல், ஒருவனை வீண் தீ கெட்ட காரியம் ஈடுபடும்படி தூண்டுதல், இதெல்லாம் ஷஃபாத்தை செய்யா, அது செய்யக்கூடாது. அல்லாஹ் தஆலா நம்மளை அந்த மாதிரி தீய ஷஃபாவை தொட்டு பாதுகாத்துவாங்க, நல்ல ஷஃபாத்தை தௌஃபீக் செய்வானா.